எல்லாருக்கும் வணக்கங்க. தஞ்சாவூரில் இந்த ஸ்வீட்டு கடை ரொம்ப ஃபேமஸ். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. இவங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. அதில் ரயிலடியில் 2 கடை இருக்குது. அதில் பெரிய கடையில் இந்த பையன் மேனேஜராக எனக்கு என்னெல்லாம் தெரியாது. ஒரு 5-6 வருஷமாக நல்ல பழக்கம். திடீர்னு தான் ஒரு நாள் ஏதோ ஒரு ஞாபகத்தில் அப்படி கேட்டேன், தம்பி என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. நான் என்ன ஒரு ஸ்வீட் ஸ்டாலில் இருக்க போகிறாரு, ஒரு +2 அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் கேட்டேன். அப்படியே அவர் குரல்லையே கேளுங்களேன், தம்பி என்ன படிச்சிருக்கீங்க?
அண்ணே பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேண்ணே.
BSc computer science, ரைட்.
ஆமாங்கண்ணே.
எத்தனை பர்சன்டேஜ்?
87%ண்ணே.
87னா 8 போட்டு பக்கத்தில் 7, நல்லா தெரியும்ல?
கண்டிப்பாக 87%ண்ணே.
சர்டிஃபிகேட்லாம் வாங்கி பார்த்துருவேன்.
கண்டிப்பாக கொண்டு வந்து தாங்கண்ணே.
87% படிச்சுட்டு மேலே படிக்கலையா?
எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸும் படிச்சிருக்கேண்ணே.
ஓ, எம்எஸ்சியும் படிச்சிட்டீங்க.
ஆமாங்கண்ணே.
எம்எஸ்சி எங்கே படிச்சீங்க?
எம்எஸ்சி சரபோஜி காலேஜில் படித்தேண்ணே.
அப்போனா மெரிட்லேயே கிடச்சிருக்குமே உங்களுக்கு.
கண்டிப்பாக கிடச்சிச்சுண்ணே சீட்டு.
சரி, எம்எஸ்சியோட நிறுத்திட்டீங்களா இல்லை மேலே படிச்சிருக்கீங்களா?
எம்ஃபிலும் படிச்சிருக்கேண்ணே. எம்ஃபிலும் படித்து முடிச்சிருக்கேண்ணே சார்.
எம்ஃபில் படிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே, அதே சரபோஜி காலேஜில் எம்ஃபிலும் முடிச்சிருக்கேண்ணே.
எப்பா நான் நினச்சி கூட பார்க்கலங்க, நிஜம் நான் அப்படியே அதிர்ந்துட்டேன். எம்ஃபில்னோன்னு எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு அப்புறம் மெதுவாக நான் யோசித்தேன். ஏன்னா இவர் இப்படியெல்லாம் ஃபோன் அட்டன் பண்ணுவார். அப்படியே அந்த சிமெண்ட் முட்டை என்ன அப்படியே கொண்ட விவோசி நகரில் இறக்கிடுங்க, அப்படியே குருதயாள் சர்மா இங்கே வந்துருங்க நம்ம மண்டபத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓனர் இவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருப்பார். ஏன்னா எல்லா வேலையும் பார்ப்பார், அது எனக்கு நல்லா தெரியும். அதனால் தம்பி எப்போ தம்பி இங்கே வேலைக்கு சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக கேட்டேன். அண்ணா அப்படின்னு சொல்லி இழுத்தாப்புல, இல்லை தம்பி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் 4வது படிக்கிறப்ப எங்கள் அப்பா இறந்துட்டாங்க அண்ணா அப்படின்னாரு. சரி, எனக்கு 3 தம்பி 2 தங்கச்சிண்ணே. நான் ஒரு 6வது படிக்கிறப்பயே தஞ்சாவூருக்கு வந்தேனே. எனக்கு ஊர் வந்து திருப்பந்துருத்திண்ணே. இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்ரு திலகர் திடல் பக்கத்தில் அந்த ராதா மளிகை, அங்கே தானே முதல்ல வந்து நான் வேலை கேட்டேன். இல்லைன்னு சொல்லிட்டாங்கண்ணே. அப்படியே நடந்து வந்தேண்ணே. ஜுவல்லரி எல்லாத்துலேயும் ஏறி ஏறி வேலை கேட்டேண்ணே. எல்லோரும் நான் ரொம்ப சின்ன பையன் நினச்சாங்களா என்னன்னு தெரில, நான் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த விஷால் மெடிக்கல் நல்லா ஞாபகம் இருக்குண்ணே. அங்கே ஏறினேன், நல்லா கூட்டமாக இருந்துச்சு. உள்ளே போய் கேட்டேன், கூட்டுற வேலை இருந்தால் கூட கொடுங்கங்க, ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லி. இல்லைப்பா அதுக்கெல்லாம் ஆள் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இப்படியே நடந்து வந்தேண்ணே. இந்த ஸ்வீட் ஸ்டால் தானே. அப்போ தானே வண்டியிலேருந்து இறக்கிட்டு இருந்தாங்க. ட்ரேயில் அப்படி பார்த்தேண்ணே. இப்போ அது பேர் தெரியும் எனக்கு, அப்போ அது பேர் கூட தெரியாதுண்ணே. சந்திரகலாவும் இந்த ட்ரை குலோப்ஜான் இன்னும் என்னென்னமோ இறக்கிட்டு இருந்தாங்க அண்ணே. பார்க்குறப்ப எனக்கு அப்படியே நாக்கில் எச்சி ஊறுனுச்சுண்ணே. அதோடையே மேலே போனேண்ணே. அங்கே வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டு போட்டுட்டு ராஜேந்திரன் அண்ணே, இப்போ நம்மளோட அவர் இல்லைண்ணே, அவர்கிட்ட தான் நான் வேலை கேட்டேன். இல்லைப்பா நீ ரொம்ப சின்ன பையனாக இருக்க, இப்போ நாங்கள் வேலைக்கு வச்சுக்க கூடாது, அப்புறம் என்ன பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்க, நீ இன்னும் கொஞ்சம் வளர்ந்து ஒரு 5-6 வருஷம் கழித்து வாப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் தெற்கு வீதி பக்கம் போனேண்ணே. அங்கே ஒரு ஜூஸ் கடையில் வேலை பார்த்தேன். 2-3 வருஷம் அப்படி ஓடுனுச்சு. ஒரு நாள் வந்து ஜெயம் தேட்டர்னு எங்கள் ஊரில் ஒன்று இருக்குண்ணே, திருவையாறில். அதுக்கு போஸ்டர் ஒட்ட கரந்தட்டாங்குடி வரைக்கும் வருவோம். 2-3 பேரோட தான் நான் ஒட்டிக்கிட்டு இருந்தேன். அப்படியே வந்தாருண்ணே. அவங்க வீட்டுக்கு எதுக்கு தான் நான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ராஜேந்திரன் அந்த வெள்ளை சட்டைக்காரர் இருக்கார்ல, அவர் தான் வந்து, நீ என்னிட்ட வேலை கேட்டாலும் தானே நம்ம கடையில். ஆமாண்ணே அப்படின்னு சொல்லி, நீ வந்துரு நான் உன்னை சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாருண்ணே. அப்புறம் வந்தோடனே, என்ன வேலைக்கு சேர்ந்தீங்க? என்னென்ன அந்த வயசில் எனக்கு என்னென்ன தெரியும், டேபிள்லாம் நல்லா க்ளீன் பண்ணுவேண்ணே, நல்லா சுத்தமாக தொடப்பண்ணேன். அப்புறம் கிச்சனில் போட்டாங்கண்ணே, அதில் 2-3 வருஷம் ஓடுனுச்சுண்ணே.
சானி சானி சரி சானி த ப மக ப மக மரே. ப சானி சானி கரி சானி த ப மக ப மக மரே.
பாதாங்கீர் பாசந்திலாம் சூப்பராக பண்ணுவேண்ணே, எல்லா ஹெல்ப்பும் நல்லா பண்ணுவேன், ட்ரே அடுக்கிறது. இப்படி தானே என்னுடைய லைஃப் போணுச்சு. நான் கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கப்பண்ணே, அண்ணன் உள்ளே நுழைவாருண்ணே. வந்தோடனே முதல்ல இதான் கேட்பார், ஸ்கூலுக்கு இன்றைக்கி போனியா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி காலேஜ் வரைக்கும் நிறுத்தினதே கிடையாது. இன்னைக்கு காலேஜ் போனில்ல அப்படின்னு சொல்லி கேட்பாருண்ணே. அந்த மாதிரி என் தம்பிங்களையும் அவர் தான் நான் படிக்க வச்சிருக்கிறார். அவர் குரல்லையே கேட்டு பாருங்களேன், அவங்கெல்லாம் என்ன படிக்கிறாங்கன்னு சொல்லி.
எனக்கு 3 தம்பி இருக்காங்கண்ணே.
சரி, 3 பேர் என்ன படிச்சிருக்காங்க?
அண்ணே எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுண்ணே, எம்எஸ்சி மேத்ஸ் படிச்சிருக்காப்புலண்ணே,
ஒரு பையன் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு, இன்னொரு தம்பி எம்எஸ்சி மேத்ஸு.
எம்எஸ்சி மேத்ஸுண்ணே, இன்னொரு தம்பி பிஇ இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்கண்ணே.
ஓ, மூணாவது தம்பி பிஏ முடிச்சிட்டாரா?
ஆமாங்கண்ணே.
பிஇக்கும் அவர் தான் ஃபீஸ் கட்டினாரா?
எங்கள் ஓனர் அண்ணன் தானே ஃபீஸ் கட்டினாங்க.
அப்பையும் சம்பளத்தில் பிடிக்கல.
இது வரைக்கும் பிடிச்சது இல்லைண்ணே,
சம்பளத்துக்கும் ஃபீஸுக்கும் சம்பந்தமே இல்லையா?
சம்மந்தமே இல்லைண்ணே.
எல்லாருமே நல்லா படித்து வச்சுருக்காருங்க அந்த ஓனரு. சம்பளத்தையும் அந்த ஃபீஸையும் அவர் சேர்த்ததே கிடையாதான். எல்லாத்த விட இந்த வரியை கேட்டு பாருங்க.
அது ஒன்றுண்ணே. இன்னொன்று, எங்கள் இது வரைக்கும் எங்கள் கடையில் வந்து நாங்கள் பசின்னு இருந்ததே இல்லைண்ணே.
ஓ
வீட்டில் கூட இருந்ததுக்கண்ணே பசின்னு. ஆனால் எங்கள் கடைக்கு வந்து இது வரைக்கும் நானும் என் தம்பிங்க யாருமே பசின்னு இருந்ததே இல்லைண்ணே.
ஓ, கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் பசின்னு ஒன்றையே நீங்கள் பார்த்ததே இல்லையா?
நானும் பார்த்தது இல்லைண்ணே. எங்கள் கூட வேலை பார்க்குற யாருமே பசின்னு சுத்தமாக பார்த்ததே இல்லைண்ணே.
பசி அதெல்லாம் பசிக்கிறவங்களுக்கு தாங்க அதோட விஷயம் புரியும். எல்லாருக்கும் இந்த பசியோட அர்த்தம் புரிஞ்சிடாது. இந்த தம்பி அப்படி உணர்ந்து சொல்கிறாப்புல, எனக்கே என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. இந்த வீடியோ போடுவோமா வேண்டாமா அப்படின்னு நான் ரொம்ப யோசித்தேன். அப்புறம் இவர் தாங்க நம்ம அந்த ஓனர் அண்ணன் ஓனர் அண்ணன்னு அவர் சொல்கிறார்ல, அவர்கிட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி என்ன இந்த இதுன்னு சொல்லி. இதெல்லாம் என்னென்ன எங்கள் அப்பா கொடுத்தாங்க, அதெல்லாம் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா பண்ணிகிட்ருக்கேன். ஒரே ஒரு காரணம் தானே, நான் ஒன்றும் பெருசாக படிக்கலை, ஏதோ என்னால் முடிஞ்சது. இது மாதிரி நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அண்ணன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்புறம் விசாரித்தப்பையும் எனக்கு அது தெரியும். அரவிந்த் ஐயா ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 25-30 வருஷமாக இங்கேருந்து முடியாதவங்களை கண் ஆப்ரேஷனுக்கு அழைச்சிட்டு போயிட்டு பஸ்ஸு, சாப்பாடு, தங்குற செலவு எல்லாத்தையும் கொண்டாந்து இவங்க அப்பா நினைவு அந்த குருதயாள் சர்மா அறக்கட்டளை அதில் இவங்க நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியும். நான் இந்த வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் போடுறப்ப என் மனசு இந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகணும், வியூஸ் நிறைய கிடைக்கணும்னு கூட நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் இந்த வீடியோ போடுறப்ப மட்டும் இதை பார்க்குற ஏதாவது ஒரு ஓனர், அவங்க கடையில் வேலை பார்க்குற, அது பொண்ணாக இருக்கலாம் பையனாக இருக்கலாம், அவங்க சம்பளத்தில் பிடிச்சிக்காமல் அவங்கள படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோவை நான் ரொம்ப யோசித்து போட்டேன். என் மனசு ரொம்ப ரொம்ப ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, இன்னொரு பக்கம் கனமாக இருக்குது. நன்றிங்க.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.